அடர்ந்த காட்டுப்பகுதியில் கைது செய்யப்பட்ட தாய் மற்றும் மகள் விசாரணையில் வெளியான தகவல். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் புதிய முயற்சி. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக செல்லும் இலங்கையர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. லட்சக்கணக்கில் அதிகரிக்கப்பட்ட மத்திய வங்கி ஊழியர்களின் சம்பளம் வெளியான அறிக்கை. நானுஓயாவில் சிறுமியொருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேக நபருக்கு விளக்கமறியல். குறைந்த வட்டி விகிதத்தில் கடன்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. அனுராதபுரத்தை நோக்கி படையெடுக்கும் மக்கள். பேராதனை போவல்ல பிரதேசத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் பாரியளவிலான கசிப்பு காய்ச்சி வந்த தாய் மற்றும் மகளை கண்டி பிரதேச ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று சுற்றி வளைத்துள்ளது. இதன்போது இருநூறு கசிப்பு போத்தல்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது லிட்டர் கோடாவுடன் இருவரையும் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு வயதுடைய தாயும் அவரது இருபத்தி ஆறு வயது மகளும் கசிப்பு கடத்தல் தொடர்பில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீசார் அடிக்கடி சோதனைகளை மேற்கொள்வதால் பேராதனை போவல்ல பேருந்து வீதியில் இருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் கசிப்பு காய்ச்சல்களை நடத்தி வந்துள்ளனர். கண்டி பிரதேச சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அனுருத்த பண்டாரநாயக்கவின் பணிப்புரைக்கமைய மத்திய மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயக்கவின் மேற்பார்வையில் பிரதேச ஊழல் ஒழிப்பு பிரிவின் நிலைய தளபதி பிரதான போலீஸ் பரிசோதகர் திலக் சமரநாயக்க உள்ளிட்ட குழுவினர் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நெடுந்தீவு ஏழாம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கிடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்று இரவு மதுபோதையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் கொலை சந்தேக நபருக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவரின் வீட்டிற்கு முன்னால் உள்ள வீதியில் இருவர் கொண்ட குழுவால் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது நெடுந்தீவு ஏழாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சமகீன் தேவராஜ் அருள்ராஜ் என்பவரே அடிகாயங்களுடன் குறித்த பகுதியில் சடலமாக இன்று அதிகாலை மீட்கப்பட்டு நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர்கள் இருவரும் தலைமறைவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் கொலை செய்யப்பட்டவரின் சடலம் தற்போது நெடுந்தீவு ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கழுதை பாலில் இருந்து பாலாடை கட்டி உள்ளிட்ட சத்தான உணவு மற்றும் தோல் நோய்களுக்கான மருந்துகளை உற்பத்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டறியும் ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடம், விஞ்ஞான பீடம் மற்றும் மருத்துவ பீடம் என்பன இணைந்து ஆய்வுகளை ஆரம்பித்துள்ளன. மூன்று ஆண் கழுதைகள், மூன்று பெண் கழுதைகள் மற்றும் ஒரு கழுதை குட்டி மன்னாரில் இருந்து பேராதனை பல்கலைக்கழக கால்நடை மருத்துவ பீடத்திற்கு இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி அசோக தங்கொல்ல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கழுதை பாலின் ஊட்டச்சத்து தாய்ப்பாலுக்கு நிகரானது என்றும் அதனை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பாலாடை கட்டிக்கு உலகில் அதிக தேவை உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். கிளியோபெட்ரா போன்ற அழகிகள் தங்கள் அழகை மேம்படுத்த கழுதை பாலை பயன்படுத்தியதாக வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அந்த பாலை அடிப்படையாக கொண்டு வாத நோய்களை தடுக்கும் தைலங்களை தயாரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை மருத்துவ பீடத்தை தொடர்பு கொண்டு ஆராய திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பொதுவாக புத்தளம் மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளில் காணப்படும் இந்த விலங்கினம் தற்போது வனஜீவராசிகள் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் விபத்துகளால் கழுதைகள் இறக்கும் சம்பவங்கள் பல பதிவாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கழுதை பாலை அடிப்படையாக கொண்டு பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வரும் இந்த நேரத்தில் இந்த தொன்மையான கழுதைகளை பாதுகாக்க ஒரு குறிப்பிட்ட திட்டம் தேவை என விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் கருத்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்களில் இலங்கையர்கள் வெளிநாடு வேலைகளுக்கு செல்லும் போக்கு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை வெளிநாட்டு வேலைகள் தொடர்பாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவிற்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதால் விசேட விசாரணை பணியகம் தனது விசாரணை நடவடிக்கைகளை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள பணியகத்தின் பிரதான அலுவலகத்திற்கு மேலதிகமாக ஹாலிஎல்ல, ரத்னபுரி, தங்காலை, குருநாகல் மற்றும் கண்டி ஆகிய மாகாண அலுவலகங்களிலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுகின்றன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினெட்டு வரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பாக இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்துள்ளதுடன் அவற்றில் ஆயிரத்து ஐம்பத்தொரு முறைப்பாடுகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் பதினோரு சட்டவிரோத வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களை சோதனையிட விசாரணை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் அறுபத்தைந்து மோசடியாளர்களும் இந்த காலப்பகுதியில் புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளில் ஈடுபட்ட உரிமம் பெற்ற வேலைவாய்ப்பு நிறுவன உரிமையாளர்கள் எட்டு பேர் உள்ளடங்குகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் பணியகத்திற்கு கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து பெருந்தொகை பணத்தினை பணியகத்தின் விசாரணை அதிகாரிகளால் மீட்டெடுக்க முடிந்தது. வெளிநாட்டு வேலையை பெறுவதற்கு எந்தவொரு நிறுவனத்திற்கோ அல்லது நபருக்கோ பணம் அல்லது கடவுச்சீட்டை வழங்குவதற்கு முன் பணியகத்தின் W W W dot S L V F E dot L K என்ற இணையதளத்திற்கு சென்று வெளிநாட்டு வேலைகளுக்கு பணியமர்த்துவதற்கு ஏஜென்சிக்கு செல்லுபடியாகும் உரிமம் உள்ளதா மற்றும் அந்த நிறுவனம் தொடர்புடைய வேலையை பெற்றுள்ளதா என்பதை கண்டறியுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் செல்லுபடியாகும் வேலைவாய்ப்பு நிறுவனம் தொடர்பில் ஒன்று ஒன்பது எட்டு ஒன்பது ஹாட்லைனை பார்வையிடுவதன் மூலம் அல்லது அழைப்பதன் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறு பணியகம் வெளிநாட்டு வேலை தேடுபவர்களை வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபடும் நபர்கள் அல்லது நிறுவனங்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தால் பணியகத்தின் விசேட புலனாய்வு திணைக்களத்திற்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஆறு நான்கு இரண்டு நான்கு ஒன்று என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு பணியகம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது.
இலங்கை மத்திய வங்கியின் சம்பள அதிகரிப்பை மீளாய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட விசேட குழு தனது அறிக்கையில் இலங்கை மத்திய வங்கி ஐம்பது வீதத்தினால் சம்பளத்தை உயர்த்திய விதம் தவறானது மற்றும் ஒழுக்கமற்றது என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. சம்பளத்தை அதிகரிப்பதற்கு முன் நாட்டின் நிலையை கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. பெரு வங்கிகளின் உயர்மட்ட மற்றும் கீழ்மட்ட அதிகாரிகளை ஒரே கூட்டு ஒப்பந்தத்தின் கீழ் கொண்டு வருவது தவறு எனவும் தனிநபர் அடிப்படையில் கூட்டு ஒப்பந்தத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க நிதி தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரையின் பேரில் கடந்த மார்ச் மாதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த குழு நியமிக்கப்பட்டது. தினேஷ் வீரக்கொடி தலைமையிலான இந்த குழுவில் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி, சுதர்மா கருணாரத்ன, நிகால் பொன்சேகா, அனுஷ்கா எஸ் விஜயசிங்க, அர்ஜுன ஹேரத், துமிந்த ஹுலங்கமுவ மற்றும் கே வி சி தில்ரக்ஷி ஆகியோர் அங்கம் வகித்தனர். மத்திய வங்கியின் முகாமைத்துவ உதவியாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்கள் நாட்டில் உள்ள ஏனைய ஊழியர்களுக்கு நிகராக இருக்க வேண்டும் எனவும் மத்திய வங்கியில் பணியாற்றியதற்காக அவர்களுக்கு தனியான சம்பள அதிகரிப்பு வழங்கப்படக்கூடாது எனவும் குழு கூறியுள்ளது. இதேவேளை மத்திய வங்கியின் எழுபது வீத சம்பள அதிகரிப்பை அடுத்த வருடம் வரை இடைநிறுத்துவதற்கு குழு பரிந்துரைத்துள்ளதாக நிதிக்குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் ஊழியர் சேமலாப நிதியத்தில் மத்திய வங்கி ஊழியர்களுக்கும் அதிக வட்டி வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் இதுவரை அந்த நிதியத்தால் வழங்கப்பட்ட சலுகைகளை சரி செய்ய வேண்டும் என்றும் குழு பரிந்துரைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நானுஓயா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வாழமலை தோட்டத்தில் பதினைந்து வயது சிறுமி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த சந்தேக நபரை நேற்று நுவரேலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்டவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் எனவும் பாதிக்கப்பட்ட சிறுமியை நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் நானுஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனது வீட்டில் சிறிய வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்தி வருவதாகவும் சிறுமி வர்த்தக நிலையத்திற்கு வந்தபோது சிறுமியை அழைத்து சென்று தகாத முறைக்கு உட்படுத்தியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த சிறுமி கடந்த பதினேழாம் திகதி திடீர் சுகயீனம் காரணமாக நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதனை அடுத்து மாணவி கர்ப்பமடைந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவியின் சட்ட வைத்திய விசாரணையை தொடர்ந்து வர்த்தக நிலைய உரிமையாளர் சந்தேகத்தின் பேரில் நேற்று முன்தினம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் தொழில்துறையினருக்கு நிதியுதவி வழங்க புதிய அபிவிருத்தி வங்கி ஒன்று ஸ்தாபிக்கப்பட உள்ளதாகவும் இதன் மூலம் தொழில்துறையினருக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் கடன்களை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதன்முறையாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இன்டர்நேஷனல் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச கைத்தொழில் கண்காட்சி நேற்று ஆரம்பமானது. இந்த கண்காட்சியை திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் பிரதேசத்திற்கு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்துள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் ஜனக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பொசன் போயா தினத்தை முன்னிட்டு சிங்கள மக்கள் வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக இவ்வாறு அனுராதபுரத்தை நோக்கி படையெடுத்த வண்ணம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொசன் போயா வாரமானது செவ்வாய்க்கிழமை முதல், அதாவது பதினெட்டாம் திகதி முதல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை அனுராதபுரத்தில் பௌத்த மத அனுஷ்டானங்களுடன் இடம்பெறவுள்ளன. இதேவேளை பொசன் போயா தினத்தை முன்னிட்டு அனுராதபுரம் பிரதேசத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நான்காயிரத்து ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் ஜனக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அடர்ந்த காட்டுப்பகுதியில் கைது செய்யப்பட்ட தாய் மற்றும் மகள் விசாரணையில் வெளியான தகவல். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் புதிய முயற்சி. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக செல்லும் இலங்கையர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. லட்சக்கணக்கில் அதிகரிக்கப்பட்ட மத்திய வங்கி ஊழியர்களின் சம்பளம் வெளியான அறிக்கை. நானுஓயாவில் சிறுமியொருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேக நபருக்கு விளக்கமறியல். குறைந்த வட்டி விகிதத்தில் கடன்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. அனுராதபுரத்தை நோக்கி படையெடுக்கும் மக்கள்.